வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த கம்ருதீன் சொல்லிட்டு ஒரு டுபாகோர் இருக்குல்ல, இவனை என்ன சொல்றதுன்னே தெரியல. எவ்வளோ கேவலமான சிந்தனை. அதுலேயும் இவர் கூட வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணியம் பேசுகிறேன், ப்ரொக்ரெசிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதார் விட்டு திரியிற இந்த டுபாகோர் பார்வதி, விஜே பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ உன் டீமில் இருக்கவங்கள பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, அவர் வந்து அப்சரா பற்றி சொல்ல, இல்லைடா சுபிக்ஷா இருக்கால்ல அவளுடைய டோனை பற்றி சொல்லு, எடுத்து கொடுக்குறாங்களாம், அவங்க டோனை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நெகட்டிவாக தானே சொல்லுவான், டோனு அப்படி இருக்குது, அதாவது டீச்சர் மாதிரி, டீச்சர் முக்கியம்தான், ஆனால் டீச்சரோடவே ட்ராவல் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இவர் சொல்கிற அப்படி, அவர் வந்து ஒரு சமூகத்திலிருந்து வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிற, அதெல்லாம் ஓகே ரைட்டு, ஆனால் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும், கரெக்டாக இருந்திருக்கும், ஆனால் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்க அந்த பொண்ணு அப்படிங்கிறான். இங்கிலீஷ் லிட்ரேச்சரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஷாக் வேற. இல்லை படிக்கக்கூடாதுன்னு சொல்ல, யார் வேணா என்ன வேணா படிக்கலாம், ஆனால் எப்படி எதை நோக்கி நீ போற, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிருக்கு, நான் எல்லாத்தையும் மைன்யூட்டாக கவனிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல, அதுக்கு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா, டே சூப்பர்ரா, இவ்வளோ அறிவாக யோசிப்பேடா நீ, உன் கூட பேசும்போது தான்டா தெரியுது அப்படின்றாங்க. இதில் இந்த பெண்ணையும் பேசுகிற இந்த பார்வதி சொல்லுது, அங்கிருந்து வந்திருக்கிற, இங்கிருந்து வந்தா இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாயிண்ட் மறுபடியும் எடுத்து கொடுக்க, அவரே வந்து இல்லை கஷ்டப்படுறேன்னு நீ சொல்ற, ஆனால் உன் தாட்டெல்லாம் எதை நோக்கி போயிருக்கு பாரு, நீ எதை நோக்கி போயிட்டு இருக்கிற, ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிருக்கிற, மாடர்னாக காட்டிக்கிற, அதனால தான் நீ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிற. இப்போ மீனவ சமூகத்திலேருந்து வர்ற ஒரு பெண்ணு தமிழ் லிட்ரேச்சர் மட்டும்தான் படிக்கணுமா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கக்கூடாதா? அப்படி படித்தா ஏன் இவன் சொல்கிற மாதிரி அந்த ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணக்கூடாதா? அப்படி பண்ணால் இவனுக்கு என்ன பிரச்சனை, அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை, நம்ம விஜய் பார்வதி இருக்காங்கல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? இதில் வந்து அவங்க எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க நான் சொல்ல வரல, ஏன்னா எப்படி ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுறது, மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறது, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறது, இதெல்லாம் எப்படி இவங்களுக்கு பெரிய தப்பாக தெரியுது? அவன் சொல்கிறான் பாருங்க, தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறான். தமிழ் லிட்ரேச்சர் தான் படிக்கணுமா, கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிற, ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கிருந்து வந்திருக்கிறேன்னு சொல்கிற, இப்போ எங்களாலலாம் சொல்ல முடியாதுல்ல, அது வந்து நம்ம எதுவும் சொல்லிட முடியாதுல்ல, நம்ம எதுவும் எதிர்த்து பேச முடியாதுல்ல, எல்லாத்தையும் பேசிட்டு எதுவும் பேச முடியாதுல்ல அப்படின்னு வேற உளருது இது. அங்கே வந்து கஷ்டப்படுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க, அதெல்லாம் புரியுது. ஆனால் அங்கேயே சந்தோஷமா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னடா பிரச்சனை இவங்களுக்கு, என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. இதை ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது கடைசியில் பார்வதி எங்கே வந்து முடிக்கிறாங்கன்னா, நீ அங்கேருந்து வந்திருக்கிற, உன்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க, நல்லது, ஓகே குட், அதெல்லாம் okay, but what you do அப்படின்றாங்க. என்ன what you two, என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? இப்போ உங்களை மாதிரி வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அவங்க படிக்கக்கூடாதா? உங்களை மாதிரி ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணக்கூடாதா? உங்களை மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாதா?
எப்படி இருக்கணுன்றீங்க? அப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் ஒரு குறையா வந்து சொல்லிட்டு இருக்குங்க. இதுல வந்து சூப்பர்ரா டே, இவ்வளோ யோசிப்பியாடா, இவ்வளோ அறிவாளியாடா, நீ பயங்கரமா நோட் பண்றடா அப்படின்னா வேற பாராட்டு வேற. இப்படி ஏத்தி ஏத்தி விட்டு இந்த அம்மா சொல்ல முடியாததெல்லாம் அவனை சொல்ல வச்சுட்டு இருக்கிறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா கண்டதை உளறிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒரு கண்ட்ரோலும் கிடையாது. ஏற்கனவே திவாகர் விஷயத்துல நம்ம நிறைய பேசிட்டோம். அவன் லூசு பைத்தியங்கிறான், காரி துப்புறான், அடிக்க போறான். இதுல இவர் சபரி கூட ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து என்னன்னு பார்த்தா அங்கேயும் இப்படிதான் பேசியிருக்கிறான். அங்கேயும் வந்து டேய் சீ அசிங்கமா இல்லை, நீ கேவலமானவன்டா, நீ என்னை வந்து குறை சொல்லி தண்ணி பிடிக்கிற இடத்துல ரெண்டு பேரும் இருக்கணும். ஒருத்தர் வந்து அவசரமா உள்ள போகணும் இல்லை வெளில போகணும் அப்படின்னா சொல்லிட்டு தான் போகணும். சபரி சொல்றாரு, திடீர்னு தண்ணி வருது, ஆளை காணோம், சபரி மட்டும் தண்ணியை பிடிக்கிறாரு. டேய் இதுதான்டா சொல்றது, சொல்லிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு வந்து என்னென்னவோ பேசுறாங்க. நான் அப்ப சொல்லிட்டு போனல, நேத்து சொல்லிட்டு போனல, முந்த நாள் சொல்லிட்டு போனலன்றான். இப்ப ஏன்டா சொல்லிட்டு போல அப்படின்னு தான் கேள்வி. அதுக்கு வரவே வராம ஏய் சீ நீ கேவலமானவன்டா, நீ அப்படிடா, நீ இப்படிடா, நீ வந்து டைட்டிலுக்கு ஆசைப்படுறடா, என்னை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி நீ டைட்டில் வாங்கணும்னு ஆசைப்படுறியாடா, அந்த டைட்டில் உனக்கு வேணுமாடா, எடுத்துக்கடா, நீயே எடுத்துக்கடா, நீயே இன்சார்ஜா இருந்துக்கடா. என்ன பேச்சு இதெல்லாம்? இதுக்கு அங்கேயும் வந்து பார்வதி வந்து முட்டு கொடுக்குறாங்க. எதுக்கு பார்வதி இவ்வளோ முட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த கிளிப்பை பார்க்குறோம். இப்போ இவ்வளோ டிஸ்கஷன் அவங்களுக்குள்ள போயிருக்கு. அதனால தான் அங்கே வந்து முட்டு கொடுக்குறாங்க. சபரி தண்ணியை தான் பிடிச்சிட்டிங்கல்ல, இப்போ தண்ணி பிடிக்காம போயிட்டீங்க, தண்ணி பிடிச்சிட்டிங்கல்ல, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அம்மா. அவ்வளோ கேவலமாக பார்க்குற எல்லார்கிட்டையும் அப்படிதாங்க பேசிட்டு இருக்கிறான். சரி கோவம் வந்தால் தான் இப்படி பேசுகிறான்னு பார்த்தா இதில் பெருமையாக வர நான் எல்லாத்தையும் மைன்யூட்டாக நோட் பண்ணுவேன், ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கேன் அந்த பொண்ணுன்றான். இதுக்கும் சுபிக்ஷா மீனவ சமூகத்திலேருந்து வர்றதுக்கும் என்ன சம்மந்தம்? என்ன என்ன இவங்க பிழையாக பார்த்துட்டானுங்க? அங்கிருந்து வர்ற ஒரு பெண் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணக்கூடாதா? அது தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறான், கரெக்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறான். எது கரெக்டு? இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சது தப்பாயிடுச்சா? இப்போ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சதுனால அவங்க மீனவ சமூகம் இல்லைன்னு ஆயிடுமா? அதான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்வதி சொல்றாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. என்ன பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா அதையும் இவனே சொல்றான் பாருங்க வேற மாதிரி. இப்ப நம்ம எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கு. மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, இல்லாதவங்க தான் டிசர்விங் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால அப்படி இந்த சமூகத்திலேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுனால இந்த பொண்ணுக்கு டைட்டில் போயிடுச்சுன்னா அப்படிங்கிறதான் இவங்க பிரச்சனையா இருக்கு. அதான் அந்த அம்மாவும் சொல்றாங்க, எங்கிருந்து வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ ரெஜிஸ்டர் பண்ணிட்ட, அது okay, but what you do அப்படின்றாங்க. என்ன பண்ணணும்? ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணாம, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்காம, மாடர்னாக ட்ரெஸ் பண்ணாம இருந்தா இவங்க ஒத்துப்பாங்களா மீனவ சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு?
இதுல அந்த பொண்ணு தெரியாமல இல்ல, டக்குன்னு பார்வதி மைண்ட்ல வருது, இங்கிருந்து வர்றவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் அப்படின்னும் போது இப்ப அவரு பேச ஆரம்பிச்சிடுறாரு. அங்க கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்களாம் இங்கே தான் வரணும்னு ஆசைப்படுவாங்க, பட் இங்கே வந்தாதான் வெற்றி அப்படின்லாம் கிடையாது, அங்கேயே கூட சந்தோஷமா இருக்கலாம். என்னடா பேச்சு இதெல்லாம், என்ன பேச்சு? ஐயோ ரொம்ப அதாவது தப்பா வளர்ன பேசின நிறைய பேரை பார்த்துருக்கோம் பிக் பாஸ் வரலாற்றுல. ஆனா இது ரொம்ப மோசமா இருக்குல்ல. இது காயத்ரின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்கள விட மோசமா இருக்குல்ல இந்த ரெண்டு பீஸும். அவங்கள சேரி பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நிப்பாட்டிக்கிட்டாங்க. இவங்க அதை விட மோசமா போறாங்க பாருங்க. நான் அப்படி சொல்ல வரல சொல்ல வரல சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கானுங்க. தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்குமா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கக்கூடாதான், அங்கே வந்து மாடர்னாக ட்ரெஸ் பண்ணக்கூடாதான். நீ எதை நோக்கி போறேன்னு தெரியுதில்ல, ஏன் அங்கேருந்து வந்தவங்க மாடர்னை நோக்கி போட்டோமே, என்ன இப்போ பிரச்சனை உனக்கு, உனக்கு என்ன பிரச்சனை? ஸோ இதையும் விஜேஎஸ் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேக் பண்ணிட்டு இருக்காங்க ட்விட்டரில். எத்தனை விஷயத்தை தான் அவரும் கேட்பாரு, ஆனால் இதெல்லாம் கேட்கணும்ல, சீரியஸான விஷயம் இல்லை இது. மற்ற விஷயங்கள்லாம் கூட விடுங்க, அது கண்டஸ்டன்ஸ்குள்ளே இருக்கிற பிரச்சனை. இவன் கண்டஸ்டண்ட்டை தாண்டி என்னவா பிராண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்க. இங்கிருந்து வர்றவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தானே பிராண்ட் பண்ணுறாங்க. இப்படி மாறிட்டாங்கன்னா, மாறு மாடர்னாக படிச்சுட்டாங்கன்னா, மாடர்னாக மாறிட்டாங்கன்னா அவங்க அங்கேருந்து வந்தோன்னு சொல்லக்கூடாது அப்படின்றானுங்க. இதுதான் இது வந்து ரொம்ப அறிவாளியாக இவர் யோசிச்ச மாதிரியும் மைன்யூட்டாக கவனிச்ச மாதிரியும் அவர் பெருமையாக சொல்ல, அதுக்கு இந்த அம்மா வந்து டேய் சூப்பர்ரா, இவ்வளோ யோசிப்பியடா நீ, இவ்வளோ அறிவாளியடா நீ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்கு. சேது சார், நீங்கள் வந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது, பஞ்சாயத்து பண்ண வேண்டியது, குறும்படம் போட்டு கிழிக்க வேண்டியது இருக்குது, பெரிய வார்னிங் கொடுக்க வேண்டியது இருக்குது, ரோஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக இதையும் சேர்த்துங்க, சேர்த்துங்கன்றதை விட இதுதான் முதல் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் டேக் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் அதுதான் விரும்புகிறேன். இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆரம்பத்தில் ப்ராமிசிங் லிஸ்ட்டில் பார்வதியை வைக்கவே இல்லை. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சின்னதாக அங்கங்கே கிளிப் பார்த்துருக்கோம்ல, வெளியில் சர்வைவரில் பார்த்துருக்குறோம், அதிலே கண்டுபிடிச்சிட்டோம் இவங்க ஒரு டுபாகோரு, சும்மா மேலோட்டமாக பெண்ணியம் பேசுகிற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ரொக்ரெசிவாக காட்டிப்பாங்களே தவிர ஒரிஜினல் தாட் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக முகத்திரை ஒரு நாள் கிழியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அப்பட்டமாக கிழிஞ்சிருச்சு. அவனுக்கெல்லாம் வந்து முகத்திரை கிழிஞ்சிச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அவன் மொத்தமாகவே கிழிஞ்சு நிற்கிறான் இந்த கமருதீன். இதில் இவன் வந்து எல்லாரையும் கேவலமாக இருக்கிறாங்க, இல்லை சி அசிங்கம் கேவலம் அப்படின்லாம் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கு. ஆனால் இதுதான் கேவலமாக இருக்குது. இப்படி ஒரு கேவலமானவனே இதுவரை பிக் பாஸ் பார்த்ததே கிடையாது எந்த சீசன்லையும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.